அன்புக்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு சோதனை, அல்லது நான் எதையாவது ஒரு பொருளை தொலைச்சிட்டேன், அல்லது மிகப்பெரிய வியாபாரத்துல தொழில்ல நஷ்டத்தை சந்திச்சிட்டேன், பெரிய ஒரு இழப்புல இருக்கிறேன் நான், உயிரிழப்பு அல்லது தன்மானம் இழப்பு அல்லது பொருளாதார இழப்பு, இப்ப நான் என்ன பண்றது, ஏதாவது சொல்லுங்க, எனக்கு ஆறுதலா இருக்கணும். அதே நேரத்துல நான் இழந்ததை மறுபடியும் பெறணும், நான் என்ன ஒரு கஷ்டத்தில் இருக்கணும், அதுலேருந்து வெளியே வந்து எனக்கு ஒரு ராகத்து கிடைக்கணும் என்று நினைக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் மிக எளிமையாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு துவா. சஹீஹ் முஸ்லிம்ல இந்த ஹதீஸ் வந்திருக்கிறது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹும்ம அஜிர்னி ஃபீ முஸீபதி வஹ்லிஃப்னி ஹைரம் மின்ஹா. எவரொருவர் தனக்கு ஏற்பட்ட இழப்பின் சமயத்திலே, தனக்கு ஏற்பட்ட நஷ்டத்தின் சமயத்திலே, தனக்கு ஏற்பட்ட பொருளாதார இழப்பு அல்லது உயிரிழப்பு, அந்த நேரத்திலே இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லிவிட்டு பின்னால் சொல்லக்கூடிய இந்த துவாவை ஓதுகிறாரோ, அல்லாஹ் அவருக்கு இழந்ததை விட சிறப்பானதை கொடுப்பான். மட்டுமல்ல, அவர் இழந்து தவித்தாரே அந்த சமயத்துல என்ன நற்கூலி உண்டோ அந்த நற்கூலியையும் அல்லாஹ் கொடுத்தார். அதுதான் அந்த துவா. அல்லாஹும்ம அஜிர்னி ஃபி முசீபத்தி, இறைவா எனக்கு ஏற்பட்ட இந்த இழப்பிலே சோதனையிலே நீனே கூலி கொடுப்பாயாக. வஹலிஃப்னி ஹைரம் மின்ஹா, நான் இழந்ததை விட சிறந்த பகரத்தை கொடுப்பாயாக என்று பொருள்பட இருக்கிற இந்த துவாவை கவனத்தில் கொள்ளுங்கள். இனிவரும் காலங்களில் இப்படியான துவாவை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வஸ்ஸலாம்.